ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நம்ம பார்க்க போகிறோம்னா பாசிப்பருப்பு வச்சு நீங்கள் வந்து கடையில் செய்ய போகிறோம். இப்போ மணத்தக்காளி கீரை வச்சு. மணத்தக்காளி கீரைனா ஃப்ரெஷ்ஷான கீரை, ஊர்லேருந்து எடுத்து வந்தோம்னா அந்த கீரை தான் அது. ஒரு பூச்சி கூட இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரை தான். காய் வந்து கம்மியாக தான் இருக்குது, அதான் சட்னி வைக்க முடியாது. அதனால் க தலையை மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம கீரையை மட்டும் நம்ம வந்து தனியாக ஆஞ்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம கீரை கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா செம்ம ஃப்ரெஷ்ஷான கீரை. இது வந்து நம்ம வந்து சும்மா வணக்கியும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சாம்பார் பருப்பில் போடலாம். பாசிப்பருப்பு வச்சு இன்றைக்கி கடையில் போகிறோம் கடைய போகிறோம். பாசிப்பருப்புனா ஏற்கனவே வேக வச்சுருக்கேன். ஒரு அரை பதம் வந்ததுக்கப்புறம் அது கூட மஞ்சத்தூள் வச்சு வேக வைக்க, மஞ்சத்தூள் போடணும் எப்போதுமே. பருப்பு வைக்கும் போதே நம்ம வந்து மஞ்சத்தூள் போடணும். அதெல்லாம் இதே மட்டும் பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் நான். மஞ்சத்தூள், அடுத்து வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து தான் பருப்போடு வேக வைப்போம். அதே மாதிரி பாசி பருப்பு எப்படி வேக வைக்கணுமோ அதே மாதிரி பாசி பருப்பையும் இப்படி தான் வேக வைக்கணும். அது கூட நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தா சீக்கிரம் வெந்துடும், அதனால் உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வந்து உரித்து கழுவி வச்சுருக்கேன் நல்லா. அதெல்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கிண்டு கிண்டி விட்டு அடுத்தது வந்து நம்ம வந்து பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். எப்பொழுதும் சின்ன வெங்காயம் சேர்த்து வேக வைப்பேன் நான். பருப்புலேயும் சரி பாசி பருப்பு எதுவாக இருந்தாலும் வேக வைப்பேன். காரத்துக்கு வந்து நம்ம இந்த பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா முக்கால் பதம் வேகிற வரைக்கும் நல்லா வேகட்டும். கீரையை நல்லா கழுவிட்டு, ஏற்கனவே கழுவிட்டேன், இருந்தாலும் ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு ஒரு நாலஞ்சு டைம் எப்படியும் ஒரு அஞ்சு டைம் நான் கழுவினேன்னா கொஞ்சம் மண் இருக்கும்னு சொல்லிட்டு நல்லா கழுவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம முழுசாக போட்டால் லே வேகிறதுக்கு லேட்டாகும், அதனால் கட் பண்ணால் சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் நம்ம கட் பண்ணுறோம். நீ கத்திலே நான் கட் பண்ண போகிறேன். கீரை கட் பண்ணலாம் ஈஸி தானே. அதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கட் பண்ணி சேர்த்துக்க சீக்கிரம் வெந்துடும். எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கீரை நல்லா தின்னணும். கீரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த வயிறு புண்ணு, வயிறு வேக்காலம் இதெல்லாம் சீக்கிரம் சரியான, தொண்டை புண்ணு இதெல்லாம் சீக்கிரம் சரி பண்ண கூடியது இந்த மணத்தக்காளி கீரை. எங்கே இருந்தாலும் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, செம்ம ஹெல்த்தானது இது. வயிறு அந்த அல்சர்லாம் இருக்குது, அது வயிறு வலி இது மாதிரிலாம் இருக்குன்னா கீரை வாரத்தில் ஒரு டைம் இல்லை, வார மாதத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் சேர்த்தாலே போதும். அந்த அளவுக்கு இதுக்கு வந்து நல்லா பவர் உள்ளது மணத்தக்காளி கீரை. எல்லா கீரையும் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ வந்து இதோட பருப்போடு சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு தான் இங்கே எடுத்துக்கேன், துவரம் பருப்பு எடுக்கல, பாசி பருப்பு எடுத்துருக்கேன் நான். இப்போ முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. நம்ம கீரையோட சேர்த்து வேக வைக்கும்போது பருப்பு வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும், கீரை வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து கீரையை இப்போ சேர்த்துக்கலாம்.
கீரையை வேக வைக்கும்போது நான் குக்கரில் வேக வைக்க மாட்டேன். மேக்ஸிமம் லேட்டானால் மட்டும் தான் குக்கரில் வைக்க மாட்டேன். இல்லை மற்றபடி நான் வந்து இது மட்டும் தான் வேக வைப்பேன். குண்டானில் தான் வேக வைப்பேன். அதெல்லாம் நல்லா வேகட்டும். குக்கர்லலாம் நல்லா கொல கொலப்பாக இருக்கும். கொஞ்சம் அது வந்து வளவளன்னு தெரியும் குக்கரில் வேக வைக்கிறதா. பருப்பே நம்ம வந்து குக்கரில் வேக வைக்கும்போது கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும். இதே நம்ம வந்து குண்டானில் வேக வைக்கும்போது நல்லாயிருக்கும். கீரையை சேர்த்துட்டா நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். இதோட உங்களுக்கு மசாலா வேணாம், காரம் வேணும்னா சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கே அதெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இப்படியே இருந்தாலும் நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால் நான் எந்த மசாலாவும் சேர்க்கலை. மஞ்சத்தூள் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். மற்றபடி எதுவுமே நான் சேர்க்கலை. லாஸ்ட்டில் வந்து நம்ம தாளிக்கணும். அதனால் நல்லா வேகட்டும். இதை மூடி போட்டு மூடிலாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பருப்பு நல்லா வெந்துடும். துவரம் பருப்புனா கொஞ்சம் லேட்டாக ஆகும் வேகிறதுக்கு. இதே பாசி பருப்புனா சீக்கிரம் வெந்துடும். மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வேகட்டும். கொஞ்சம் திறந்தே வைக்கிறேன், ஏன்னா பொங்கி ஊற்றிடுன்னு சொல்லிட்டு எப்போலாம் லைட்டாக திறந்து வைப்பேன் நான். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள். பயிறு நல்லா வெந்துருச்சு, பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. கீரை கொஞ்சம் வேகணும். தண்ணிலாம் எந்த அளவுக்கு சுண்டிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கீரை வந்து ரொம்ப டைம் எடுக்காது வேகிறதுக்கு. முருங்கைக்கீரைலாம் போட்டோடனே இறக்கிடுவாங்க சில பேர். நாங்களாம் அப்படி தான் சாம்பார் முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கும்போது போட்டோடனே நாங்கள் இறக்கிடுவோம். அது வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கவே எடுக்காது. மணத்தக்காளி கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். இப்போ வந்து அந்த தண்ணியை வடிச்சிடலாம். பருப்பும் நல்லா வெந்துருச்சு, கீரையும் நல்லா வெந்துருச்சு. அந்த தண்ணியை மட்டும் நம்ம வடித்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு மற்ற வச்சு தான் நம்ம கடைய போகிறோம் இன்றைக்கி. உங்களுக்கு ஆப்ஷன் தான், கடைஞ்சி சாப்பிட்லாம் சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் கடைஞ்சி சாப்பிட்டா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதான் கடையல்னு பேர். மற்ற வச்சு கடைஞ்சி அதில் கொஞ்சோண்டு நெய் ஊற்றி சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து தண்ணியை வடிச்சிட்டு மத்து வச்சு நல்லா கடையணும். ஏன்னா எனக்கு மத்து வச்சு கடைய தெரியாது. எப்படியோ கஷ்டப்பட்டு கடைஞ்சி எடுத்துகிட்டு வரேன், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சில பேர் வந்து கையில் வச்சு கடைவாங்க, காலை வச்சு இப்படி வச்சு கடைவாங்க. கையை ரெண்டு கையும் பிடிச்சி எனக்கு அப்படின்னா ஒத்த கையை பிடிச்சி ஒத்த கையை தான் கடைவேன். இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கடைஞ்சிருக்கேன். சூப்பராக கடைஞ்சிட்டேன் பாருங்கள். இது வந்து இப்போ தாளிக்கணும் நம்ம. ஒரு தாளிப்பு என்னென்னா சிம்பிள் தான். வெங்காயம் வெங்காயம்லாம் போட தேவையில்லை. ஏன்னா வெங்காயம் ஏற்கனவே பருப்பில் வேக வச்சுருக்கோம். அதனால் வந்து கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஜீரகம் சேர்த்துக்கணும். ஜீரகம் சேர்த்துருக்கேன் நான். ஜீரகம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இதுதான் தாளிப்பு, வேறு எதுவுமே கிடையாது நம்மளுக்கு. எல்லாம் தாளிச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து கடைஞ்சி வச்சுருக்கிறதெல்லாம் ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு கிண்டு கிண்டி மூடி போட்டு மூடிட்டு அடுத்து வந்து ஒரு பொரியல் செய்யணும். என்ன பொரியல்னால் சவுசு காயை வச்சு ஒரு பொரியல். சவு சவு காய் அந்த அதை வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறேன். வறுவல் தான் செய்ய, பொரியல் இல்லை வறுவல் தான் செய்ய போகிறேன். அதுவும் நீர்ச்சத்து நிறைய இருக்குது. சவுசவு காயில் நீர்ச்சத்து நிறைய இருக்குது. எப்படி சொரக்காய் நீர்ச்சத்து நிறைய இருக்கும், அது மாதிரி சவுசவு காயில் நீர்ச்சத்து நிறைய இருக்குது. இப்போ வந்து தாளிச்சதை எடுத்து ஊற்றிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு அந்த கொஞ்சோண்டு குழம்பு கொஞ்சம் ஊற்றி அந்த கடாயில் இது பண்ணி நம்ம ஊற்றணும். ஏன்னா அதில் கடுகுலாம் இருக்கும்ல, அதனால். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டு தான் பருப்பு குழம்பு. நீங்கள் வந்து சும்மா சாப்பிடும்போது சும்மா பொரியல் சாப்பிடும் கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். இதே பருப்போட சேர்த்து இது மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டா கசப்பு தன்மை இருக்காது இதில். ஆனால் கசக்கிறது தான் நல்லது. அது துவர்ப்பு மட்டும் ஒரு மாதிரியாக இருக்கும், அதுதான் நல்லது. அதான் வயிறு புண்ணு ஆற்றும். ஆனால் பருப்போடு சேர்க்கும் போது எப்படி வேணாலும் நம்ம சாப்பிடலாம் மணத்தக்காளி கீரையை. அந் சட்னி கூட வைக்கலாம் அந்த கீரையில். அந்த அளவுக்கு இதுக்கு நல்லா பெனிஃபிட்டு, நல்லா இது ஒரு ஹெல்த்தானது இது மணத்தக்காளி கீரை. வயிறு புண்ணு, தொண்டை புண்ணு எல்லாத்தையும் ஆற்றக்கூடியது. சூ சூப்பராக இருக்கும். ஆனால் உண்மையிலே கீரை நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிடவே மாட்டேன்ட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா போகிற இப்போ என்ன சாம்பார்லாம் போட்டு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு சாப்பிடலன்னா அப்புறம் அப்புறம் சாப்பிட்டு பழகிட்டு அது வந்து அடிக்டாகவே ஆகிட்டேன் அந்த கீரைக்கு நான். காலைல என்ன சாப்பாடுனா தோசை, கொத்தமல்லி சட்னி. காலைலக்கு டிஃபன் வந்து காலைல வந்து கொத்தமல்லி சட்னியும் தோசையும் தான். மத்தியானத்துக்கு வந்து ஒயிட் ரைஸ், கீரை கடையல், அடுத்தது வந்து சௌசக்காய் பொரியல். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல். சுட சுட சாப்பாடு. அடுத்து வந்து காலையிலே சாப்பாடெலாம் செஞ்சுருவேன் நான். அடுத்து வந்து மணத்தக்காளி கீரை கடையல், பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். சூப்பராக இருந்துச்சு, வாசனையாக நெய் ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிக்காதவங்க சொல்லவே மாட்டீங்க. ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டீங்க. பருப்பில் கூட போடலாம், பாசி பருப்பும் போடலாம், ரெண்டுலேயும் போடலாம். அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து சௌசக்காய் வறுவல். இதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சொரக்காய் மாடே உருளைக்கிழங்கு மட்டுமே தான் தெரியுது பாரு உங்களுக்கு. ஆனால் சௌசக்காய் தான் இது. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.